Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி மாவு ராகி மாவு வடை தான் பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இன்றைக்கி வந்து நான் சக்தி ராகி மாவு பாக்கெட்டை அரை கிலோ பாக்கெட்டை அப்படியே எடுத்து இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ வந்து ராகி மாவில் வந்து ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து பொடுசாக கருவேப்பிலை வந்து ஒரு க கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், அதை கட் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் இப்போ அதை சேர்க்கலை. குழந்தைங்களுக்கு வந்து பிசைஞ்சு ஒரு ரெண்டு மூணு வடை போட்டதுக்கப்புறம் இதை சேர்த்து பிசைஞ்சு அப்புறம் வடை போட்டுக்கலாம். இப்போது வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போது வடை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சு அதில் வடை போட்டு எடுத்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம் வடை சுடுறதுக்கு. இப்போது வடை வந்து இந்த மாதிரி சைஸில் தட்டிக்கலாம். ரொம்ப அகலமாகவும் வேண்டாம், ரொம்ப மெல்லிசாகவும் வேண்டாம், மீடியம் சைஸில் தட்டி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போட்டு எடுத்துடலாம் வடையை. இப்போது வடையை பரட்டி விட்டுட்டுருக்கோம். ஒரு தடவை பரட்டி விட்டால் போதும்.
ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஒன்று போல் எல்லா வடையும் வேகும். இந்த வடை வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ராகி மாவு பேக்கெட் விற்கும்ல, அந்த பேக்கெட் வச்சுட்டு ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம டக்குன்னு இந்த வடை போட்டு கொடுத்துடலாம். குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாலும் இதை டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நாலு வடை ஃபஸ்ட்டு போட்டு எடுத்தாச்சு. அடுத்து வந்து பெரியவங்களுக்கு நான் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன் சொன்னல, அதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போது மிளகா சேர்த்ததுக்கப்புறம் அடுத்த வடை போட்டுக்கலாம் மித்த மாவு எல்லாத்தையும்.
இப்போது நம்மளோட ராகி வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள், உள்ளே அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இந்த வடை வந்து எண்ணெயும் அவ்வளோவா குடிக்காது, யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.